அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆணி பத்தொன்பது வியாழக்கிழமை இன்று நமது வீட்டில் நாம் குபேர தீபம் ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை குபேர தீபம் எந்த நேரத்தில் ஏற்றணும், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு வழிகாட்டிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய பதிவு பதிவுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ரொம்ப தெய்வீகமாக சுத்தமாக ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்ற ஒரு தீப எண்ணெயை தெய்வத்திற்கு ஏற்றுவதற்கு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இறந்தவர்களுக்கு ஏற்றுவதற்குன்னு இறந்தவர்கள் மோட்ச தீப எண்ணெய் என்ற ஒரு எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த இரண்டு எண்ணெய்களும் மிக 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 தெய்வீகமான முறையில் தயாரிக்கப்பட்டு வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்டு மூலிகைகள் சேர்த்து தயாரித்து தரப்படுகின்றது. இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்களுக்கு உங்களுக்கு எந்த தீப எண்ணெய் வேணும்னு சொல்லுங்கள், அதனுடைய விலை விவரங்கள் வழங்கப்படும். மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று மாலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை உங்கள் வீட்டில் குபேர தீபம் எரிய வேண்டும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரவி வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றி ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து ஓம் ஐம் குபேராய வசி வசி, ஓம் ஐம் குபேராய வசி வசிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை இன்னைக்கு சொன்னீங்கன்னா குபேரனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். ஆன்மீகம் என்பதே தொடர் முயற்சி, நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். நம்பிக்கையோடு தொடர்ந்து நீங்கள் ஆன்மீக வழிபாடுகளை செஞ்சுட்டு வாங்க. நம்ம சேனலில் தினமும் உங்களுக்கு ஆன்மீக வழிபாடுகள் வழிகாட்டிகிட்டே இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று வியாழக்கிழமை குபேரனுக்கு உகந்த நாள். இன்று அன்னதானம் செஞ்சீங்கன்னா குபேரனுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.